ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீண் விரய செலவை தடுத்து பண வரவை அதிகரிக்கும் சித்தர்கள் சொன்ன ஒரு ரகசிய பரிகாரத்தை பத்தி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். அந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், அதை எந்த நேரத்தில் செய்யணும், இதை செய்வதினால் என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி தெளிவாக நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நிறைய பேருக்கு எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில தங்கவே மாட்டேங்குதுங்க. அது லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, கையில் நாங்கள் வந்து வேலை செஞ்சு சம்பளம் வாங்குறோங்க. வாங்கின நிமிஷம் தெரியாமல் அந்த பணம் வந்து செலவாயிடுது. அது நல்ல செலவாக இருந்தாலும் சரி, இல்லை வேறு வகையில் மருத்துவ செலவுகளாக இருந்தாலும் சரி, ஆனால் பணம் ஒரு 10 ரூபாய் எங்களால் சேமிக்க முடியலை, எங்கள் கையில் பணம் தங்க மாட்டேங்குது, 5 ரூபாய் நாங்கள் எடுத்து வச்சா கூட 10 ரூபாய் செலவாக வந்து நிற்கிது. இந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் இன்றைய காலகட்டத்தில் வந்து நாம் அனுபவிச்சுக்கிட்டு தான் இருப்போம். அதற்கு நம்மளுடைய சித்தர்களே வந்து பார்த்தீங்கன்னா சில குறிப்புகளை நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. வீண் விரய செலவுகளை நாம தடுத்தாலே போதுமானது, நம்மளுடைய வாழ்க்கையில பண பற்றாக்குறை அப்படிங்கிறது ஏற்படாமல் இருக்கும். சரிங்க, இப்படி நாம வீண் விரய செலவை தடுத்து பண வரவை வந்து அதிகரிக்கிறதற்கு நாம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். வீண் விரய செலவை தடுப்பதற்கு நாம வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைரவர், கால பைரவர். சிவன் கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பைரவரினுடைய சந்நிதி இருக்கும். இப்போ நிறைய பேருக்கு அது தெரியுமான்னு தெரியலங்க. ஆனா சிவன் கோவில்ல இன்னமும் வந்து எல்லா கோவிலோடைய கதவையும் சாத்திட்டு அந்த சாவியை வந்துட்டு முன்னாடி காலத்துல பைரவர்கிட்டே வச்சுட்டு போயிருவாங்களாம். பைரவரே, நீ தான் இந்த கோவிலை காக்கணும், உன்னுடைய பொறுப்பு, நீ தான் காவல் தெய்வமா இருந்து நீ காக்கணும்னு அந்த சாவியை வந்து பைரவரினுடைய சந்நிதியிலேயே வச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா இப்போ நம்மளுக்கு நிறைய திருட்டுகள் கொள்ளைகள் நடக்கிற காரணத்தினால சாத்திட்டு பைரவரினுடைய சந்நிதியில வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் சாவியை அவங்க எடுத்துட்டு போயிடுறாங்க. இப்பவும் நடைமுறையில நிறைய கோவில்ல இதை ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்க. நம்மளுக்கு காவல் தெய்வமாக விளங்கக்கூடியவர் பைரவர். நம்மளுடைய வீண் விரய செலவையும் தடுப்பவர் பைரவர். அதனால பைரவர் வழிபாடு கண்டிப்பாக நீங்க செய்யணும். எந்த நாளில் நாம செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நாட்கள்ல செய்யுங்க. தொடர்ந்து 21 சனிக்கிழமை பைரவருக்கு வந்து அரளிப்பூ மாலை சாத்திட்டு அவர் பேர்ல வந்து அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க.
படிப்படியாக உங்களுடைய செலவுகள் குறைந்து பண வரவை வந்து அதிகரிக்கும். இதை நம்பிக்கையோட செய்யுங்க. என்னடா இவங்க வந்து பைரவரை போய் வழிபாடு செய்யறாங்களே, பைரவர் எப்படி வீண் விரய செலவை தடுப்பார் அப்படின்னாலாம் நீங்க யோசிக்கவே யோசிக்காதீங்க. இந்த மாதிரி நாம பைரவரை வழிபட ஆரம்பிச்சிட்டோம், இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து நாம செய்ய ஆரம்பிச்சிட்டோம் பண வரவுக்காக அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்ப ஒரு சிலருக்கு சீக்கிரமாகவே அவர்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் நாளாகும். ஆனால் நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்யும் போது படிப்படியாக அந்த வீண் விரய செலவுகள்லாம் குறைந்து பணத்தை வந்து உங்களுக்கு தேவையான அளவு வந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிரும். அப்பவே நீங்க புரிஞ்சுப்பீங்க இந்த வழிபாடு வந்து உங்களுக்கு எவ்வளவு பெரிய பலனை அளிக்கிறது அப்படின்னு. அதே மாதிரி நாய்களுக்கு நீங்க வீட்டுல ஒருத்தங்க வளர்க்குறாங்க, எங்க பக்கத்து வீட்டுல வளர்க்குறாங்கங்க, அவங்களுக்கு நாங்க போய் அந்த நாய்க்கு நாங்க வைக்கலாமா அப்படின்னா அப்படியெல்லாம் வைக்கக்கூடாது. ஏன்னா அவங்க அதை சொகுசா பார்த்துப்பாங்க. ஆனா உணவில்லாமல் தெருவுல வந்து சுத்திக்கிட்டு இருக்கும் நாய், அந்த நாய்களுக்கு பசும்பால் வாங்கி அதை காய்ச்சல்லாம் வேண்டாம், அப்படியே அந்த பசும்பாலை வாங்கிட்டு அப்படியே அந்த நாய்க்கு வைங்க. அப்படி வைக்கும்போது நம்மளுடைய கர்ம வினைகள் குறைந்து நம்ம வாழ்க்கையில செல்வ நிலைகள் உயரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை வந்து சித்தர்கள் வந்து சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அதனால இதையெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. ஒரு சனிக்கிழமை நாட்கள்ல உங்களுக்கு ரோட்ல வருது, அந்த நாய்ங்களுக்கு வந்து நீங்க பால் வைக்கிறீங்க அப்படின்னாலே பாருங்களேன், மறுநாள் அது உங்க காலை சுத்தி சுத்தி வரும். பைரவரினுடைய வாகனம் நாய். நாய் ரொம்ப நன்றியுள்ள பிராணி. அதனால நாய்களுக்கு பிஸ்கெட் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி சனிக்கிழமைகள்ல நாம வந்து சாதம் வைப்போம் இல்லைங்களா, காக்காய்களுக்கு சாதம் வைப்போம். அந்த மாதிரியும் நீங்க சனிக்கிழமை நாட்கள்ல செஞ்சுட்டு வரும்போது உங்க கர்ம வினைகள் வந்து குறையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனிக்கிழமையில நீங்க பைரவருக்கு வந்து 2 நெய் தீபங்கள் ஏத்தி அரளிப்பூ மாலை சாத்தி 21 சனிக்கிழமை அவர் பேரினால் அர்ச்சனை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகி ஒரு வசந்தமான ஒரு வாழ்க்கையை உருவாக்குங்க. ஆறாம் இடத்திலிருந்து 12ஆம் இடத்திற்கு வந்தாலே விரய செலவு நடக்கும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இன்னைக்கு வந்து அது ஒரு சுப செலவாக இருந்தாலும் சரி, அசுப செலவாக இருந்தாலும் சரிங்க, ஏதோ ஒரு வகையில நம்மளுக்கு செலவாயிடுது இல்லைங்களா? இன்னைக்கு ஒரு 10 ரூபாய் எடுத்து வச்சுட்டு அதை ஒரு சேவிங்ஸ்ல பண்ணணும் அப்படிங்கிறதே பெரிய ஒரு விஷயமாக இருக்கு. வர்றது 50,000 வந்தா கூட அது அப்படியே செலவாயிடுது. 10 நாள் மாச கடைசியில பாத்தீங்கன்னா சுத்தமா எங்க கிட்ட காசே இருக்காது. நாங்க வந்துட்டு இன்னொருத்தர்கிட்ட அந்த ஒரு வாரத்தை வந்து கழிக்கிறதுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் எங்களுக்கு உருவாகுது. இந்த மாதிரி சூழ்நிலைகள்ல இருக்கிறவங்க தொடர்ந்து இதை செஞ்சுட்டு வாங்க. சனிக்கிழமை நாட்கள்ல அரளிப்பூ மாலை சாத்தி பைரவருக்கு 2 நெய் தீபங்கள் போட்டு பைரவர் பேர்லயே அர்ச்சனை செய்யுங்க. இதை மாதிரி 21 சனிக்கிழமை செய்யுங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில ஒரு பண வரவுனா கோடி கோடியாக கொட்டும் அப்படின்னு நான் சொல்ல வரல. நாம கடனை வாங்கின கடனை திருப்பி செலுத்துவதற்கும் நம்மளுடைய தேவைக்குண்டான பணத்தையும் நிச்சயமாக கடவுள் வந்து நம்மளுக்கு அருள் புரிவார். அதனால நம்பிக்கையோட செய்யுங்க. பைரவருக்கு வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளும் நம்மளுக்கு சனிக்கிழமை. அதனால சனிக்கிழமை நாட்கள்ல நீங்க இது போல செய்யுங்கள். மாலை 6 மணிக்கு மேல நீங்க இந்த வழிபாட்டை வந்து தாராளமாக செய்யலாம். இல்லைங்க நாங்க வேலைக்கு போறோம், 6 மணிக்கெல்லாம் செய்ய முடியாது, காலையில நாங்க செஞ்சிடலாமா? தாராளமாக செய்யலாம். எங்களுக்கு வேலைக்கெல்லாம் போக முடியாது, நாங்க வீட்டுல செய்யலாமா? வீட்டுல வந்து நாங்க விளக்கு போட்டு பைரவரை நினைச்சு வழிபாடு செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். பைரவரினுடைய படம் இருக்குது அப்படின்னா இப்ப சொர்ண ஆகர்ஷண பைரவரினுடைய படம் வந்து வீட்டுல நிறைய பேர் வச்சிருக்கிறீங்க. அவரைக்கும் நீங்க வந்து 2 நெய் தீபங்கள் போட்டுட்டு அவரை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க இதை வந்து நம்ம அர்ச்சனை எல்லாம் கோவில்ல தான் செய்ய முடியும். நீங்க வந்து இங்க வீட்டுல வந்து அவருக்கு சுவாமி படம் இருக்குதுன்னா 108 போற்றிகள் சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. இந்த மாதிரி செய்யும் போது நம்மளுக்கு நிறைய நன்மைகள் நடைபெறும். பைரவரை நீங்க வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாலே உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் குறைய ஆரம்பிக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். நம்பிக்கையோட செய்யுங்க. பைரவரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.